Baskar kuralil kural.
Mathivathani
பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் தனிப்படர் மிகுதி.
குறள் எண் 1199. நசைஇயார் நல்கார் எனினும் அவர்மாட்டு இசையும் இனிய செவிக்கு.
நசைஇயார் நல்கார் எனினும் அவர்மாட்டே இசையும் இனிய செவிக்கு.
நசைஇயார்
நல்கார் எனினும் அவர்மாட்டே இசையும் இனிய செவிக்கு.
என்னால் மிகவும் விரும்பப்பட்ட எனது கணவர் என் மீது அன்பில்லாதவராயிருந்தாலும் அவரிடம் இருந்து நான் பெறும் எத்தகைய செய்தியும் என் செவிக்கு இனிமையானதே. அச்செய்தி அவர் வருவதற்கு இன்னும் தாமதமாகும் என்பதாக இருந்தாலும் கூட சரி. ஆனால் எனது போதாத காலம் அத்தகைய சொல்லை கூட என்னால் பெற முடியவில்லை.